1 வீக் பக்கமாக சரியாக வந்து நம்மளோட சேனலில் வீடியோ வந்திருக்காது. அதுக்கான ரீசன் வந்து நிறையா இருக்குது. பட் அதில் ஒரு சில ரீசனை மட்டும்தான் இப்போ நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அது என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்ல போகிற ரீசன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் MR venu சேனலுக்கு புதுசாக யாராச்சும் வந்திருந்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். கட் பண்ணிக்கோ. கான்ஃபிடென்ட் எஜுகேஷனல் சர்வீஸ் மூலிமா பயனடைஞ்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதில் நீங்களும் பயனடையணுமா? மறக்காமல் இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். கான்ஃபிடென்ட் எஜுகேஷனல் சர்வீஸ் இது வந்து நான் ஒர்க் பண்ணுற பிளேஸு. இந்த கான்ஃபிடென்ட் எஜுகேஷனல் சர்வீஸ் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களுக்கு நான் தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன். அதாவது +2 முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து எந்த காலேஜ் போகிறது, காலேஜில் என்னென்ன கோர்சஸ் இருக்கும், அதுக்கப்புறம் எவ்வளோ ஃபீஸ் ஆகும் அப்படிங்கிறது வந்து தெரியாது. மோஸ்ட்டாக தெரியாத காரணம் வந்து அவங்களுக்கு நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. அதை பற்றி அவங்களுக்கு சரியான விழிப்புணர்வு இருந்திருக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியாமல் நிறைய பேர் முழிச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து ஓரமாக ஒதுக்கி வச்சிடலாம். இப்போ அது வந்து ஒரு விஷயம் இல்லை. இப்போ நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு அந்த மொத்த விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளிவு பெறதுக்காக தான் நான் இருக்கேன். ஸோ நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது. நம்மளோட ஆஃபீஸோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு காலேஜை பற்றி முழு தகவலையும் உங்களுக்கு சொல்லிடுவோம். ரெண்டாவது, அந்த காலேஜில் எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிடுவோம். மூணாவது, உங்களுக்கு அந்த காலேஜில் என்னென்ன கோர்ஸ் இருக்குது, அதை எடுத்து படித்தா என்ன ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். நாலாவது, அந்த காலேஜில் கேம்பஸ் இன்டர்வியூ இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்திடுவோம். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல் விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கான்ஃபிடென்ட் எஜுகேஷனல் மூலிமா நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதே கான்ஃபிடென்ட் எஜுகேஷனல் மூலிமா தான் நானும் படித்தேங்க. சீரியஸாக சொல்கிறேன், இது வந்து ஒரு வீடியோக்காகவோ இல்லை ஒரு ப்ரொமோஷனுக்காகவோ எதுவும் கிடையாது. ஜஸ்ட் இது ஃபஸ்ட்டு ப்ரொமோஷனும் கிடையாது, இது ஒரு கண்டென்ட்டும் கிடையாதுன்னு சொல்லலாம். இது வந்து நான் ஒரு யூஸ்ஃபுல்லாக வந்து இது மூலிமா நான் வந்து கெயின் ஆயிருக்கேன், நான் வந்து வளர்ந்துருக்கேன் இது மூலிமா. ஸோ அதைத்தான் வந்து உங்கள்கிட்ட வீடியோவை கன்வே பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா இது உங்களுக்கு யூஸ் இல்லாமல் போகலாம், மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த காலேஜை பொறுத்த வரைக்கும் நிறைய டைப்ஸ் இருக்குது. So arts, engineering, diploma, polytechnic, medical courses அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிகல்ச்சர், இந்த மாதிரி நிறைய இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் ஒவ்வொரு கோர்சஸ் இருக்கும், ஒவ்வொரு ஃபீஸஸ் இருக்கும், ஒவ்வொரு காலேஜ் இருக்கும், டைப் டைப்பாக எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? இந்த டைப் டைப்பை பற்றி நீங்கள் ஒன்று விடாமல் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் ஒரே இடத்துல வந்தால். இல்லை நான் வந்து இந்த காலேஜ் போகிறேன், இந்த காலேஜ் போனால் எனக்கு இந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நான் என்ன ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் வந்துன்னா நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னோட கான்டாக்ட் வேணாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நான் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ என் வீடியோக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும். ஓகே, இது மூலியமா உங்களுக்கு +2 மாணவர்களுக்கு என்ன பயன்? சரி ஓகே, நீங்கள் இது மட்டும் தான் பண்ணுறீங்களா, வேற ஏதாச்சும் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக வேற இன்னொரு விஷயம் பண்ணுறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம், இனிமேலும் பண்ணுவோம். அதாவது இதுக்கு முன்னாடி எங்கள் மூலியமா ஃபினான்ஷியல் சப்போர்ட் மூலியமா படிச்ச நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக டிகிரி முடிச்சுட்டு ஒரு ஒரு ஜாப்ல இருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி படிக்கணும், நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கணும்னு எனக்கு தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்க தாராளமா வந்து பாத்தீங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாங்க. ஸோ அதைத்தான் உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன். பேரண்ட்ஸ் முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோவை வந்து ஏதோ 10ல 11 அப்படின்னு நினைச்சிட்டு தள்ளி விடாம ஃபர்ஸ்ட் இதுல என்ன இருக்குதுன்னு ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்க ரியலைஸ் பண்ணிட்டீங்கனாலே உங்க பசங்க பிள்ளைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா புரிஞ்சிரும். அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கு. ஓகேங்களா? ஃபினான்சியல் சப்போர்ட் மூலியமா என்ன நீங்க ஃபினான்சியல் சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, ஃபீஸ் வந்து கவர்மெண்ட் உங்களுக்கு வந்து ஒரு ஃபிக்ஸ்டு வச்சிருக்காங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு 60,000 ரூபா ஃபீஸ் வச்சிருக்காங்க, 60,000 ரூபா ஃபீஸ் வச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம உள்ள வந்து பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நம்ம வந்து கம்மி பண்ணி தரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த இடத்துல. இது எப்படி பண்ணி தரீங்க அப்படின்னா அகநிலா ட்ரஸ்ட் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ட்ரஸ்ட் வச்சு நம்ம வந்து நமக்காக வந்து காலேஜில் பேசி நம்ம வந்து பண்றோம். இதை வந்து நிறைய பேர் இது மூலியமா வந்து படிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா நானே உதாரணத்துக்கு சொல்லிட்டேன், நானே இதில் தான் படிச்சேன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இது மூலியமா பயன்பெற பாருங்க. பேரண்ட்ஸ் எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய சுய லாபத்துக்காக என் பிள்ளைக்கு இதே தான் படிக்கணும்னு சொல்லிட்டு அதில் திணிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் அதை பத்தி தெரிஞ்சுக்குங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களோட பிள்ளைகளை வந்து காலேஜில் ஜாயின் பண்ண வைங்க. ஸோ அப்பதான் அவங்களோட லைஃப் வந்து கொஞ்சம் பிரைட்டா இருக்கும். ஸோ இதை சொல்லிட்டேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிருங்க. Thank you all.